வணக்கம். Kalam Vidhaigalin Virucham Samuga இயக்கத்தின் நிறுவனர் இரா ராஜா. தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இயற்கை பேரிடர் வந்து பல பரிமாணங்களில் வந்து தொடர்ந்து ஒரு அச்சத்தை ஏற்படுத்துது. அதற்கு காரணம் வந்து மனிதனுடைய அதீத ஆசை, இயற்கை வடிவத்தையே மாற்றி அமைக்க முயற்சி செய்கிறான். அதனுடைய விளைவு தான் வந்து உலகளாவிய இயற்கை பேரிடர்கள். இப்போ மலைச்சரிவு சமீப காலத்தில் கூட நம்ம வயநாடு பேரிபத்து வந்து மிகப்பெரிய வேதனையை உண்டாக்கி இருக்குது. அதுபோல் சுனாமி, புயல், அதுபோல் வந்து நிலநடுக்கம், இதெல்லாம் வந்து உலகம் முழுவதும் வந்து பல விதங்களில் வந்து மக்களை வந்து கொன்று குவிக்குது. மனிதன் செய்த தவறுக்கு உலகளாவிய கோடிக்கணக்கான பல்லுயிர்கள் வந்து மனிதனோட மடிந்து போகுது. அது காரணம் வந்து மனிதனுடைய அதீத ஆசை. மலை வந்து ஏன் சரியுது, எந்த மலைகள்லாம் சரியும், அனுபவ ரீதியான பல ஆய்வுகளில் ஒரு சராசரி மனிதனாக எனக்கு தெரிந்ததை நான் வந்து பதிவிடுறேன். மலைகளில் பார்த்தீங்கன்னா கல் மலைகள்னு இருக்கும். அது அடுக்கடுக்காக ஒரே பாறை போல் இருக்கும், தொடர்ச்சியாக இருக்கும். கல் வந்து உருண்டை வடிவில் இருக்காது. அதனுடைய வடிவம் வந்து பல பரிமாணங்களில் வந்து இருக்கும். அந்த மலைகள் வந்து அதிகம் வந்து உங்களுக்கு வந்து இது போல் சரிவுலாம் ஏற்படாது. கூழாங்கல் வடிவத்திலையும் இந்த குண்டு வடிவத்திலையும் இருக்கின்ற அந்த மலைகள் வந்து சரிச்சுன்னு வரும். ஏன் காரணம் என்னன்னா, அந்த மலைகள் வந்து மண்ணுக்கு நடுவில் அங்கங்கே புதையுண்டு இருக்கும். கடலுக்கு அடியில் கூட வந்து நிலத்தடி நன்னீர் ஆறுகள் ஓடுறதா சொல்லுவாங்க. அதே போல் பூமியிலையும் எல்லா இடங்கள்லையும் அந்த குறிப்பிட்ட தட்டுகள் இருக்கும். அந்த தட்டுகளுக்கு கீழே வந்து நன்னீர் ஓடும். அதுபோல தான் நம்ம மலைகளுக்குள்ள கூட நீர் ஓட்டம் இருக்குது. பல இடங்கள்ல வந்து அருவிகள் வந்து பிரிந்து வந்து அது ஒரு பாதையை தேர்ந்தெடுத்து ஒன்றிணைந்து ஆறுகள் வழியாக கடந்து வந்து கடலில் கலப்பது தான் அதனுடைய உருவாக்கமும் வந்து கலக்கின்ற அந்த கடல் பகுதியில் கலக்கின்ற அந்த வழி பாதைகள் அது ஒருமித்து சங்கமாகவும் இந்த கடல் இருக்குது. அந்த மலைகள் மேலே ஓடுற நீர் இல்லாமல் மலைகளுக்கு கீழே கூட அந்த நீர்கள் ஓடும். பாறைகளுக்கு இடையே ஓடுகின்ற அந்த நீரோடை வந்து கனிம வளங்கள், பாறைகளை இணைக்கின்ற அந்த தட்டு கனிம வளங்கள் வந்து கரைசல் கனிம வளங்கள்னு இருக்கு. அது வந்து இந்த நீரோடையில் திடீர்னு வருகின்ற அதிக அளவு நீரோடையில் கரையக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அந்த இடையில் கரைந்து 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 அந்த இடம் வந்து நடுவில் வந்து கேப்பு வந்துடும். அந்த இடைவெளி என்ன ஆகும்னா, என்றாவது ஒரு நாள் வந்து ஏதாவது எங்கேயாவது அதன் அருகில் மனிதன் செய்கின்ற ஒரு ஆக்கிரமிப்பால், அதிர்ச்சியால் அந்த பாறைகள் அந்த இடைவெளியை வந்து நிரப்புறதுக்காக உள்ளே போகும்போது அந்த தட்டு முழுவதும் சரிச்சின்னு வரும். இது எல்லா இடத்துலையும் நடக்குமான்னா கண்டிப்பாக நடக்காது. பொதுவாகவே இயற்கை காடுகள், மலைக்காடுகள், அந்த இடத்துல என்ன மரங்கள் இருக்குமோ அந்த மரங்களை பறவைகளும் மிருகங்களும் விதைச்சிருக்கும். பொதுவாக இயற்கையாகவே அந்த இடத்துல எந்த மரம் வளரணுமோ அந்த காட்டு மரங்கள் கண்டிப்பாக வளரும். பொதுவாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, காட்டு மரங்கள் வந்து தன்னுடைய வேர்களை வந்து பேய் வேர்கள்னு அப்படி சொல்லுவாங்க. ஏன்னா பயங்கரமான தெரிகின்ற வேர்கள் பல பரிமாணங்கள்ல எல்லா இடத்துலையும் பின்னி பிசைஞ்சு அந்த மண்ணை போட்டு இறுக்கி அணைச்சி பற்றி இருக்கும். அப்போ அந்த வேர்கள் வந்து பற்றி இருக்கும்போது அந்த இடத்துல வந்து மலைச்சரிவுகள் வந்து ஏற்படாது. இந்த இயற்கை வந்து அந்த மண்ணை வந்து இருக்க பற்றி அது ஒரு தட்டா மிதக்கும் தட்டா ஆகும்போது அந்த இடத்துல எவ்வளோதான் கீழே இடைவேளை விழுந்தாலும் அந்த தட்டு அதுக்கு கீழே உட்காருமோகோசம் உங்களுக்கு சரிச்சின்னு வராது. அந்த பாதுகாப்பை வந்து மரங்கள், அங்கே இருக்கின்ற மரங்கள் இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா தெரியும், மண்ணுடைய நூலிழை வேர்கள்னு இருக்கும். சின்ன வேர்கள் வந்து அந்த மண்ணோட மண்ணா எடுக்கும்போது நல்லா தெரியும், இழையாட்டம் வரும். பொதுவாக ஒரு உணவு, கெட்டுப்போன உணவு வந்து அதை இரண்டாக பிரிக்கும் போது அதில் நூல் இழையாட்டம் ஒட்டின்னு வரும் பாரு, அதுபோல் மண்ணுக்குள்ளேயே இருக்கும். அந்த இடம் வந்து மலைகளில் வந்து அந்த கனிம வளங்களில் வந்து கலந்து இருக்கின்ற அந்த வேர்கள் இந்த மலைச்சரிவுகள் ஏற்படாத வண்ணம் பார்த்துக்கும். மலையோடைய அந்த தொன்மை மாறாமல் அந்த மலையை இறுக பற்றி களிமண், அந்த களிமண்ணுடைய தன்மையை பெற்று இருக்கும். அதனால் வந்து அது எவ்வளோ நீர்கள் எவ்வளோ வெள்ளங்கள் வந்தாலும் அதன் பாதையை கரெக்டாக விடுமோகோசம் இது போல் வந்து அரிப்புத்தன்மை ஏற்படாது. ஆனால் ஏன் இது போல் அரிப்புத்தன்மை ஏற்பட்டதுன்னா, மனிதனுடைய அதிக ஆசை, அதிக அவனுடைய விஞ்ஞான வளர்ச்சி. அவன் என்ன செஞ்சிருக்கான்னா, அங்கே இருந்த பழமை வாய்ந்த மரங்களை அகற்றிவிட்டு இவன் வசதி வாய்ப்புக்காக, இவனுடைய நோக்கம் பணம், பேர், புகழ், அரசு, அரசியல், செல்வாக்கு, அதிகாரம், இதெல்லாம் ஆசைப்பட்டு அவன் இயற்கையாகவே அந்த இடத்துல இருந்த அந்த இயற்கை வரம், மரம் இதையெல்லாம் அப்புறப்படுத்திட்டு இவன் பணம் செழிப்பு செய்கின்ற அங்கே தேயிலை தோட்டங்களையும் நன்னிவேர் ஆணிவேர் ஆழ உள்ளே செல்லாத ரப்பர் மரங்களையும் இவன் நடவு செய்ததால் அந்த மண்ணுடைய மலட்டுத்தன்மை, கனிம கரிசல் வளங்கள் இதெல்லாம் வந்து அதனுடைய தன்மையை இழந்து சிறுக சிறுக மலைக்குள்ள ஓடுகின்ற நீரோடைகள் இடைவெளியை அதிகமாக்கி ஒரு மிகப்பெரிய இயற்கை பேரிடர் வரும்போது ஒட்டுமொத்த தட்டுகளும் இந்த வெள்ளத்தில் அடிச்சிக்கின்னு வந்து நீங்கள் நல்லாவே அந்த வெள்ளம் வரும்போது தெரியும், ஒன்றோடு ஒன்று பிசைஞ்சி அந்த நீர் வந்து கரை புரண்டு வந்ததை நீங்கள் பார்த்துருப்பீங்க. கல், மலை, நீர் இதெல்லாம் ஒன்றோடு ஒன்றாக சங்கமித்து கரை புரண்டு வந்து அந்த இடத்த வந்து ஃபுல்லாக இருக்கிற அடையாளமே தெரியாமல் மூடி மறைச்சிருக்கும். இதற்கெல்லாம் காரணம் வந்து மனிதனுடைய அதீத ஆசை ஒன்று. ரெண்டாவது, இது தப்புன்னு ஆரம்பத்திலே அந்த தப்பை களை எடுக்காமல் வேடிக்கை பார்த்த மத்திய அரசு, மாநில அரசு. ஏன்னா சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குழுமம்னு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த இயற்கை பேரிடர்களை கணிக்கக்கூடிய கருவிகள் நம்ம கையில் இருக்குது. இன்னும் முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா நாம் வந்து இன்னைக்கு என்ன செய்கிறோம், செவ்வாய் கிரகத்திலையும் நிலாவிலையும் என்ன இருக்குதுன்னு தேடின்னு இருக்கோம். இன்னும் மற்ற கிரகங்கள்லாம் எங்கெங்கே இருக்குதுன்னு தேடின்னு இருக்கோம். ஆனால் மனிதன் வாழுகின்ற அனைத்து இயற்கை வளங்களும் உள்ள மனிதனை உயிரோடு உயிர்ப்பித்து பாதுகாத்து வச்சுட்டு இருக்க இந்த பூமியில நடக்கின்ற காலநிலை மாற்றங்களையும் இயற்கை பேரிடர்களையும் முன்கூட்டியே கணிச்சு இயற்கையை அதனுடைய தன்மை மாறாமல் பாதுகாக்க வேண்டியது நாம் வாழுகின்ற இந்த பூமியில இருக்கின்ற அனைவருடைய கடமை. அந்தந்த இடத்துல இருக்கின்ற அரசின் முக்கிய தலையாய கடமை எதுன்னா இயற்கை அதை தொன்மை மாறாம பாதுகாக்கணும். ஒரு மலையில ஏற்படுற ஒரு வெள்ளம் வந்து அது கடலில் சேர வரைக்கும் அதனுடைய தோற்றம் பரிமாண வளர்ச்சி என்னன்னா, மலையில இருக்கிற கல்கள், தேவையற்ற கல்கள் வந்து ஒவ்வொரு மழைநீர் வெள்ளம், ஒவ்வொரு இயற்கை பேரிடர்லையும் அந்த கல் வந்து மழையால் அடித்து வரப்பட்டு வருகின்ற பாதையில் இருக்கின்ற அனைத்து கடுமையான பொருட்களையும் இடிபட்டு உடைபட்டு சிதறல்களாக அங்கங்க சிதறி அது வந்து ஆற்று வழியில பெருமணலாக உருவாகி அது கடலில் வந்து முகத்துவாரம் வழியாக கடலில் கலந்து கடல் அலைகளால் தொடர்ந்து உப்பு நீரால் அடிக்கப்பட்டு சிறு சிறு மணல்களாக உருவானது தான் வந்து கடல் பரப்பு கரைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கரைகளை சுமந்து அந்த மெரு சிறு மணல்கள் எங்கிருந்து வருதுன்னா இந்த மலையிலேருந்து வர மணல்கள் தான் கடல் கரையை அலங்காரப்படுத்தும் கடற்கரை மணல்கள். இயற்கையே தன்னுடைய பாதுகாக்கின்ற தன்மையும் மனிதனுக்கு எந்த அளவு இயற்கை வந்து ஒரு வாழ்வாதாரத்தை கொடுக்குதோ அதை விட இயற்கையை அழிக்கும் போது அதனுடைய பொறுமையை இழந்து மனிதனுக்கு மிகப்பெரிய எச்சரிக்கை மணியை வந்து ஒலித்து கொண்டே இருக்கும். நம்ம முன்னோர்கள் வந்து கணக்கிட்டு இருக்காங்க, நாலு முறை பூமி பேரழிவை சந்திச்சு பல உயிரினங்கள் அழிந்து ஐந்தாவதாக தான் வந்து மனிதனுடைய இந்த பரிமாண வளர்ச்சி மனித இனமே உருவாச்சு. அப்போ மனிதன் வந்து கடைசியாக ஏதோ ஒரு எச்சத்தில் உருவான ஒரு உயிரினம். ஆனால் மனிதன் வந்து இந்த உலகம் வந்து தன்னை புறணமைச்சும் திரும்ப திரும்ப மீண்டு வரும்போது அதை வந்து சும்மா இந்த பூமியை வந்து சோதிச்சு பார்க்கறது, தன்னுடைய சுகபோகத்துக்காக இந்த பூமியை வந்து சீரழிக்கிறத வந்து வேடிக்கை பார்க்கக்கூடாதுன்றது தான் எங்களை போன்ற சமூக ஆர்வலர்கள், இயற்கை ஆர்வலர்களுக்கு ஒரு வேண்டுகோளாக நாங்கள் இதை விடுக்கிறோம். பொதுவாக கடற்பகுதி என்றால் அந்த இடத்துல இருக்க மரங்களை வந்து அகற்றக்கூடாது. ஏன்னா அந்த இடத்துல இயற்கையாக உருவாகின்ற சதுப்பு நில காடுகள் போன்ற மரங்கள் வந்து இயற்கையுடைய மிகப்பெரிய கொடை. ஏன்னா ஒரு புயல் கடல்லேருந்து வெளியே வருதுன்னா, ஒரு சுனாமி வெளியே வருதுன்னா, இந்த மரங்கள் சதுப்பு நில காடுகள் எப்படி இருக்கும்னா, அந்த முகத்துவாரம் வாயில வந்து இருபுறமும் அரணா இருக்கும். அந்த காற்று எந்த இடம் பள்ளத்தாக்கில் வெளியேறுதோ நேராக இந்த சதுப்பு நில காடுல அடித்து வேகத்தை குறைச்சி மக்கள்கிட்ட பெரிய பாதிப்பு இல்லாமல் கொடுக்கும். அதே போல தான் சுனாமியும். அதே போல் மலைகள் எந்த அளவு முக்கியம்னா, இந்த பூமி சமநிலைப்படுத்துவதில் வந்து முக்கியமான ஒரு அங்கம் எதுன்னா மலைகள் தான். ஏன்னா கடல் இருக்கிற இடத்துல கடல் இருக்கணும், மலை இருக்கிற இடத்துல மலை இருக்கணும், மரங்கள் இருக்கிற இடத்துல மரங்கள் இருக்கணும், குளங்கள் ஆறுகள் இருக்கின்ற இடத்துல ஆறுகள் இருக்கணும், விவசாயம் பண்ணக்கூடிய இடத்துல விவசாயம் பண்ணணும். எந்தெந்த இடத்தில் யார் யார் இருக்க வேண்டுமோ அந்தந்த இடத்தில் அவைகள் இருக்கும்போது மனித இனம் உட்பட பல்லுயிர்கள் எதற்கும் எந்த அச்சம் இல்லாமல் இந்த இயற்கை பாதுகாக்கும். அந்த இயற்கையை தன் வசப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு யார் நினைக்கிறீங்களோ, இன்னைக்கு நிலத்தடி நீரை தொடர்ந்து உறிஞ்சுவதால் இன்னைக்கு இந்தியா உட்பட உலக நாடுகள் மிகப்பெரிய அழிவை சந்திக்கும். ஏன்னா அழிவின் விளிம்புல தான் நம்ம இருக்கிறோம். தொடர்ந்து அழிவு ஆரம்பம். மனிதனுடைய அதீத ஆசை மிகப்பெரிய அழிவின் ஆரம்பத்தில் நம்ம இருக்கிறோம். அதனுடைய எச்சரிக்கை மணி தான் உலகம் முழுவதும் தொடர்ந்து நடக்கிற பேரிடர்கள். இப்பொழுது கூட நீங்கள் வேடிக்கை பார்த்துக்கினே இருந்தீங்கன்னா, எவனோ ஒருத்தவன் எங்கேயோ கத்துறான், நம்மளுக்கு என்ன, நாம் வேடிக்கை பார்ப்போம், அவன் கிடக்கிறான் வேலைத்தவன், அவன் இருக்கிறான் வீணத்தவன் அப்படின்னு நினச்சிக்கின்னு நீங்கள் வேடிக்கை பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வம்சாவழி அழியும் போது சிந்திக்க கூட கடைசி நொடி உங்களுக்கு இருக்காது. அதுக்கு உதாரணம் தான் இன்னைக்கு வயநாடு இந்த பேரிடர். பள்ளத்தாக்குகளில் இருக்கின்ற கனிம வளங்களை எடுத்துன்னு போய் நீங்கள் மலை மீது வந்து கட்டடம் கட்டுவதற்கும் உங்களுடைய இடப்பகுதியை வந்து விரிவாக்கம் செய்வதற்கும் நீங்கள் வந்து சுமையை வந்து அதிகம் ஏற்றுனீங்கன்னா என்ன செய்யும்? ஒரு தலையில் வந்து ஒரு குறிப்பிட்ட நேரம் தான் நாமளே சுமையை சுமக்க முடியும். எங்கேயாவது இறக்கி வைப்போம்ல, அதுபோல் இந்த இயற்கை இறக்கி வைத்ததால் தான் இந்த நிலை. அங்கே இருந்தவங்க கையில் ஒரு விஷயம் எடுத்துங்க, வேதனையான நிமிடத்தை கூட உணர வேண்டிய, மற்றவர்கள் உணர வேண்டிய ஒரு பதிவு இது.
இந்த இடம் என்னது, இது என் வீடு, நீ என் வீட்டு வாசப்படி வரக்கூடாது, இது என் வேலியை தாண்டி ஏன் உன்னுடைய ஆடு வந்தது மாடு வந்தது, இந்த இடம் என்னுடையது, உன்னுடைய மரம் என் பகுதியில் ஏன் வருது, உன்னுடைய மரத்தோடைய தழைகள் வந்து ஏன் என் இடத்துல உழுது, என் வாசல்ல ஏன் வண்டி விட்ட, என்னுடையது என்னுடையது, ஏன் மண்ணு ஏன் மண்ணு ஏன் மண்ணுன்னு சொல்லியிருப்பீங்கல்ல. இப்பொழுது அந்த இயற்கை பேரிடர் நடந்த அந்த இடத்துல இது ஏன் மண்ணு என்ற ஒரு அடையாளம் காட்டுவதற்கு ஒரு இடத்தையாவது உங்களால் குறிப்பால் சொல்ல முடியுமா? இயற்கை தன்னுடைய கட்டமைப்பு உருவ தோற்றத்தை ஒரு நொடியில் மாற்றிடும். ஆனால் மனித இனம் மட்டும்தான் அங்கே இருக்காது. ஆனால் இயற்கை மீண்டும் அதே பசுமையோடு அதே இடத்தில் புத்துணர்ச்சியோடு திரும்பி மீண்டு வரும், மீண்டு வரும், மீண்டும் மீண்டும் வரும். இயற்கை அதன் வாக்கில் நம்மளை சுத்த வைக்கும்போது நம்மளால் வந்து தாக்கு பிடிக்க முடியும். ஆனால் எதிர்வினையில் சுற்றும் போது அதனுடைய பாதிப்பு உடனே வந்து நம்மளுக்கு தெரியும். அதுபோல தான் நம்ம இயற்கையுடைய அனைத்து கட்டுமானங்களும் எவை எவைகள் எங்கெங்கே இருக்க வேண்டுமோ அங்கங்கே வந்து இயற்கையே புனரமைச்சு அதனுடைய தன்மையை சரி செஞ்சு உருவாக்கும். பொதுவாக இயற்கை தன்னுடைய வழித்தடங்களை வந்து அது தானாக உருவாக்கி இருக்கும். நீங்கள் ஆறுகளாக இருக்கட்டும், மலைகளாக இருக்கட்டும், இன்னைக்கு கடலாக இருக்கட்டும், இந்தந்த இடத்துல இவைகள் இருக்க வேண்டும் அப்படி என்பதை வந்து இயற்கையே தான் உருவாக்குது. மனிதனால் உருவாக்க முடியாது. அது என்னதான் விஞ்ஞான வளர்ச்சி வந்தாலும் மனிதனால் இவைகள் ஒன்றையும் கூட உருவாக்க முடியாது. இயற்கை தான் உருவாக்கும். ஆனால் இதை மாற்றி அமைக்க ஒருபோதும் மனிதன் நினைக்கக்கூடாது. உறுதியாக சொல்கிறேன், மிகப்பெரிய பேரழிவு இருக்குது. எந்தெந்த இடத்தை வந்து மனிதன் ஆக்கிரமித்தானோ அந்த இடங்களை இயற்கை மீண்டும் ஆட்கொள்ளும், கொடுமையாக ஆட்கொள்ளும், கடுமையான தண்டனையை வழங்கி ஆட்கொள்ளும். ஆக்கிரமித்தவர்களுக்கு மட்டுமல்ல, வேடிக்கை பார்த்தவர்களுக்கும். இந்த இழப்பிலேருந்து நீங்கள் தப்பிக்கவே முடியாது. உலகளாவிய அரசாங்கம் வந்து இயற்கையை எங்கே அழிக்குதோ அந்த இடத்தை உட்பட அதை வேடிக்கை பார்த்த இடங்களும் அந்த மக்களும் பாதிக்கப்படுறதுக்கு காரணம் என்னன்னா, இங்கே தப்பு செய்கிறவனுக்கும் தண்டனை உண்டு, அந்த தவறை வேடிக்கை பார்ப்பவர்களுக்கும் தண்டனை உண்டு என்பதை வந்து இந்த இயற்கை அடிக்கடி எச்சரிச்சுக்கினே இருக்கும். இயற்கையுடைய வழித்தடங்களை யார் யாரெல்லாம் ஆக்கிரமித்து யார் சொகுசாக வாழறீங்களோ இந்த இடத்த முன்பை விட அதிகமாக ஆழமாக இயற்கை தேர்ந்தெடுத்து ஆட்கொள்ளும். மிகப்பெரிய அழிவின் விளிம்பில் மனித இனம் உள்ளிட்ட பல்லுயிர்கள். இதற்கு காரணம் முழுக்க முழுக்க மனிதன் மட்டுமே.